அல்லாட உதவி வரான்னு சொல்லல அலா இந்த நசர் அல்லாஹி கரீப் அல்லாட உதவி கிட்ட கிட்ட வந்து சேர காட்டியும் பொறுத்து கிட்டன்றா அது பக்கத்தில் வர காட்டியும் பொறுமை இல்லையா அவுட் ஃபேல் என்றான் நடக்கிற நேரம் மிருகம் மிருகத்தனம் மாதிரி இருக்கும் ரத்தம் படி இது என்னப்பா புள்ளையில் மௌத்தாது பொறுங்க இது வாழவே இல்லையப்பா அங்கதானே வாழ்க்கை இது என்னமோ கொஞ்சம் ஒரு எக்ஸாம் நடத்தினா இத வாழ்க்கைன்னு நினைச்சிட்டீங்கன்னா இங்க வாழ வர அங்க மௌத்தாக்க மாட்டேனா அங்க உங்களுக்கு இடுப்பு வலி வராது முட்டு வலி வராது கிட்னி பிரஷர் பிரஷர் வராது கொலஸ்ட்ரால் இல்ல வேண்டியது சாப்பிடுங்க ஒண்ணு இல்ல நோ ப்ராப்ளம் அங்க எல்லாமே ஓகே இங்க இது என்ன லைஃப் அங்க போன போற சொல்லுவோம் எவ்வளவு காலம் வாழ்ந்தீங்க ஒரு நாளா ஒரு நாள் இல்லைப்பா கொஞ்சம் நாளில் சின்ன பகுதி கணக்கு பார்த்தா ஒரு அவர் இருக்காது போல அந்த அளவுக்கு ஒரு சிறிய பகுதி இதை கிளியர் கிளாஸால் ஒரு மூமின் பார்க்கணும் சகோதரர்களே இங்க வாழத்தான் வந்த உண்டு பில்டிங் ஸ்ட்ரக்சர்லேயே வாழ்க்கையை கழிச்சா நல்ல கெட்டுங்க அல்லா ஒன்றை சொல்றான் வலா துள்ளிக்கும் அம்பாளுக்கும் அஞ்சிக்கிறீங்களா உங்க சொத்து செல்வம் பிள்ளைகள் அல்லாட ஜிக்கிற உங்களை பராமுகமாக்கினா

அது அல்லாஹ அறியாமல் அல்லாஹ் தெரியாதான்னு வந்துடக்கூடாது அல்லாஹ் உங்களை அறியாமல் அந்த ரீல் கிட்ட பேசுகிறான் அல்லாஹ் கிட்ட குப்பிட்டு அல்லாஹ் உங்களை அறியணுமேப்பா என்ன அர்த்தம் என்ன தெரியும் அல்லாஹுக்கு தெரியும் நீங்க யாரு என்பதை காட்டணும் நீங்க யார் என்பதை அல்லாஹ் பார்க்க ஆசைப்படுறான் அதுக்கு அருத்தம் என்னென்னு விளங்குதா அல்லாஹ் அறியாமல் அறி அல்லாஹ் பெரிய மக்களுக்கு காட்டாமண்டா ஓகே நீங்க யாருன்டா தியாகி தான் பாண்டு நூறு பேர் பார்க்கணும் அல்லாஹ் அறியாமன் அர்த்தம் என்ன தெரியுமா நீங்க அந்த தியாகம் பண்ற நிலமா அல்லாஹ அல்லாஹ் அல்லாஹ் சொல்ல போக்கல அல்லாஹ் சந்தோஷப்படுறான் அல்லாஹ் சந்தோஷப்படுறான் அல்லாஹ் உங்களை பார்க்காம அந்த சபுரை பார்க்காம உங்க தியாகத்தை பார்க்காம ஜென்னா டோர் உங்களுக்கு தரப்படுமா குருவான் கேட்குது சகோதர்களை பேசுகிற எனக்கும் கேட்குற உங்களுக்கு டோரை போய் தட்டின ஜென்னா ப்ளீஸ் ஓப்பன் த டோ நாங்கள் வெளியே நிற்கிறமன்டா அந்த ஜென்னா ட டோ ஓப்பன் ஆகாது எங்கள் லைஃப் ஆர்ட் பண்ணிச்சே ஆகணும் அது அஹமது இல்லா அல்லா எனக்கும் உங்களுக்கு அருள் புரியணும் ரப்புக்காக ஒரு தியாகம் பண்ணுறோம் ஒரு சின்ன தியாகம் வந்து உட்கார்ந்து அல்லாவுடைய மார்க்கத்தை கேட்குறோம் இந்த சபை யூனஸ்போலி சொன்னாங்க புனிதமான ஒரு சபை ஒல்லாகி ஒல்லாகி இங்கே மலக்குகள் இருக்கிறாங்க மலக்குகள் வருவது என்பது சாதாரண விஷயம் இல்லை இந்த மலக்குகள் இங்கே இருக்கிறாங்க இப்போ எங்களை சூழ்ந்து அவங்க சொன்ன அந்த செய்தியை ஒரு கடைசி ஒரு சின்ன ஒரு துண்டு அந்த ஹதீஸில் இன்னொரு துண்டு ஒன்று வருது எல்லாம் எல்லாம் கேட்பான் எல்லாத்தையும் எல்லாம் கேட்பான் அவங்க என்ன ஆசைப்படுறாங்க அந்த ஹதீஸ் வந்துச்சு லாஸ்ட்டாக ஒரு வார்த்தை எல்லாம் சொல்லுவான் மலக்குமார்கள் இதை போய் சொன்ன பிறகு சொல்லுவான் அவங்கள நான் மன்னிச்சுட்டேன் ஒரு மஜ்லிஸில் உட்கார்ந்தா பாவ மன்னிப்பு கிடைக்கிறது அல்லாஹுடைய நிலடியார்களை மன்னிச்சுட்டேன் வசாரி வா இலா மகஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் எல்லாம் சொன்ன ஓடி வாங்கப்பா ஓடி வாங்கப்பா இலா மகஃபிரத்தின் பாவ மன்னிப்பு ஓடி வாங்க அதுக்கு அர்த்தம் பண்ணா விட்டுட்டு எல்லாத்துட்டு பாவ மன்னிப்பு ஓட போறன்னு அர்த்தம் இல்லை மழைக்குள் மௌத் வேகமாக வர்றாரு பாவத்தை செஞ்சுட்டு நாளைக்கு தௌபா செய்ய லேட் ஆக்காதிங்க இப்ப செய்யுங்க ുംരുടെ അവ നാശമാ പോണവുകളേ

இன்றைக்கி நான் புதுசாக ஒன்றும் சொல்லலை நான் பேசுவது என் ஈமானை உறுதியாக்கு கேட்குறது உங்கள் ஈமானை பலப்படுத்து சகோதரர்களே இதுக்கு இந்த மஜிலிஸு வேணுமா வேணாமா நான் கேட்குறது என்ன தெரியுமா திரும்ப திரும்ப ஒரே பாடம் ஒரே தலைப்பு ஒரே விஷயம் என்று பேசாதீங்க சகோதரர்களே இது என் காதால் நான் கேட்டிருக்கிறேன் பல சகோதரர்கள் பேச நாங்களும் சின்னத்தில் அப்படி பேசியிருக்கோம் இது ஆக பெரும் ஒரு ஃபித்னா இந்த ஜமாத்துகளுக்குள் நுழைஞ்சது இது ரசிக்கிறதுக்கு ரசிகர் மன்றம் நடத்துகிற இடம் அல்ல எங்களை தூய்மைப்படுத்துற இடம் திரும்ப அதே சுபான் அல்லாதான் புதிய சொல்லி அக்பர் தான் அல்லாஹுடைய நல்லடியார்களே ஒரு விஷயத்தை நீங்கள் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் இதை சொல்லுகிறேன் அன்பு அதனால் சொல்கிறேன் உங்க குடும்பம் இங்கே இருக்கணுமா இல்லையா உங்க வாப்பாக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கணுமா இல்லையா உங்கள் உம்மாக்கு இது கிடைக்கணுமா இல்லையா இந்த மஞ்சலிசுகள் இல்லாமல் போகணுமா இந்த மஞலிசுகள் வேணுமா சகோதரர்களே இந்த மஞ்சலிசுகள் யார் செய்யணும் யார் செய்யணும் பள்ளிவாசல் நிர்வாகிகள் தானா சகோதரர்களே நம்ம எல்லாரும் செய்யணும் சகோதரர்களே இந்த மஞ்சலிசுகள் எல்லாரும் செய்யணும் உண்மையாக சொல்ல போனால் ஒரு உண்மை அதாவது ஏ ஏசி டிஜில் பயான் இந்த டேட்டில் நடக்க எனக்கே தெரியாது போய் சொல்ல தேவையில்லை உண்மையாக அதாவது ஏண்டா நான் கொழும்புல இருக்கிறது ரொம்ப கம்மி இருந்தாலும் எனக்கு தெரியாது இது அந்த மெசேஜ்களை கடத்துறது இதை விட அதாவது கொழும்பு என்பது பரந்த ஏரியா சில ஊர்களுக்கு போனால் பக்கத்து பக்கத்து வீட்லேருந்து வந்துடுவாங்க கொழும்புல அந்தந்த விஷயங்களுக்கு பக்கத்து பக்கத்துலேருந்து வரமாட்டாங்க பரந்த ஏரியா திருவில் பிடிச்சி தான் வரணும் ஸோ அது அவர்களுக்கு ஞாபகப்படுத்துவதற்கு இன்னொரு என்ன செய்யணும் மக்களுக்கு அல்லாஹ் நாடின கூட்டம் நீங்க சொல்லியோ சொல்லியோ அல்லாஹ் நாடின கூட்டத்தை எடுத்துட்டே நிற்பா ஆனால் ஒரு முயற்சியை நாம் இதை விட எடுக்கணும் எங்களுக்கு மக்கள் வரணும் என்ற தேவையில்லை நாம் தூய்மையாகணும் என்ற தேவை மக்களை கூட்டி காட்டுறது தேவையில்லை ஆனால் எல்லா மக்களும் ஜென்னாக்கு போகணுன்ற தேவை இருக்குதுங்களா அதனால் சகோதரர்களே நல்ல கவனமாக புரிந்து கொள்ளுங்கள் ஒரு மெசேஜ் ஒரு சின்ன விஷயம் திக்கி திக்கி பேசுகிற ஒருவர் வந்ததை சொல்கிற நேரம் கூட அல்லாஹ் அந்த நிமிடம் அவருக்கு இதாயத்தை வைத்திருந்தால் கூட்டி வந்த உங்களுக்கு துணியாவும் அவருடைய முழு சொத்தையும் விட பெரும் நன்மையோடு நீங்கள் ஜென்னாக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் சகோதரர்களே அதனால் மார்க்கத்தை படிச்சுடுவோம் எல்லாரும் படிச்சுடுவோம் ஏன் ஈமானை உறுதி செய்து கொள்ளணும் தெரியுமா ஈமான் எங்கள்கிட்ட இருக்கு ஆனால் எங்களுக்கு ஒரு சகோதர கூட்டி வந்தால் என்ன நன்மாவது பெருமதி என்னென்று எங்களுக்கு மறந்துடும் இப்போ ஒரு ஆள் பத்து லட்சம் தாரன்றா அதில் பெருமதி உடனே பத்து லட்சமானு வரும் அதே மாதிரி சகோதரர்களே இதை திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்தினால் தான் வரும் அதனால் நான் சொல்கிறேன் ஈமானுடைய உறுதி என்றது வந்து எந்த கோணத்தில் பேசுகிறேன்னு தெரியாது அது எல்லா வகையிலையும் உறுதி வேணும் இன்றைக்கு ஜிக்கிற இல்லையா இன்றைக்கு சிக்கரை இது பண்ணிட்டோமா ஈமான் உறுதி தேவை இன்னைக்கு பாவம் செய்கிறோமா பாவம் என்றால் ஈமான் தூக்கப்படுற நேரம் மூமின் விபச்சாரம் செய்வாண்டா ஈமான் தேவைப்படுது என்ன இபிலிஸ் இன்றைக்கு வரமாட்டான்டா ஓகே பரவாயில்ல இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவ் இப்ளீஸ் பிரச்சனை இல்லை இன்றைக்கு வருவான் நாளைக்கு வருவானா இபிலீஸ் வந்தால் ஃபைட் பண்றதுக்கு எங்கள்கிட்ட திரும்ப ஞாபகப்படுது அதுக்கு தான் ஜிக்குர் காலை மாலை திரும்ப திரும்ப இரு சகோதரர்களே இந்த சோதனை எங்களை விட்டு வைக்காது என்பதுக்கு அல்லாஹ் ஒரு அருமையான ஒன்றை நமக்கு சொல்லி தந்தேன் அதை நம்பி தப்பு பண்ண நேரம் தௌபா செய்ய தெரியாது தௌபாவை அல்லா சொல்லி கொடுத்தேன் ரப்பனா வலம்னா இல்லம் இல்லம்லனா தரஹம்னா அல்லா சொல்லி கொடுத்தான் இதே மாதிரி ரசூ அல்லா சொல்லி கொடுத்த ஒவ்வொரு நைட்லேயும் ரசூல் அல்லா ஓதின அருமையான சில வரிகள் அன்பு சகோதரர்களே ஒரு மூமினுக்கு எல்லா நாள்லேயும் பிரச்சனை வரும் என்பதுக்கு அல்லா சொல்லித்தரான் ஆமன ரசூல் நம்ம எல்லாம் ஓதிருப்போம் ஒரு மூமிற்கு மறதி வரும் அதெல்லாம் ஓதுறோம் ரப்பனா வலா த வலா த அதாவது ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ர கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்ரினா யா அல்லாஹ் எங்க மேல ஒரு சுமைய சுமத்தினாத யாழ் இதுக்கு முன்னாடி உள்ளவர்கள் மேல சுமத்தினே அத மாதிரி சுமத்தாத யாழ்லா நபிமார்கள் எடுத்து இரும்பு சீப்பு எடுத்து அப்படியே முதுவை வலிப்பாங்களாம் ரத்தம் ஓடுமா ஜென்னாக்குரிய சோதனை அந்த நேரத்தில் அவங்க சொல்லுவாங்களாம் யார் ரப் என்னுடைய சமுதாயத்தை மன்னிச்சிறியா அல்லா இப்போ இன்னும் இல்லை யா அல்ல மூன் அவங்க அறிய மாட்டாங்க யா அல்லா அறியாமல் செய்கிறாங்க யா அல்லா அவங்களுக்கு ஜஹான் நம்ம என்னென்னு தெரியாது யா அல்லா யாரா அவங்கள மன்னிச்சிருங்கன்றுவாங்களா சுபகான ரப்பி ஜென்னாவுக்கு போகிறதுக்கு அவங்கள எடுத்து சீப்பால் அவங்க முதுக வலிப்பாங்க ரசூல சொல்கிறாங்க அவர்கள் அந்த வேதனையோடு சொல்லுவார்களாம் யார் அவர்களை மன்னிச்சிறியா அல்ல அவங்க தெரியாமல் செய்கிறாங்க இதாயத்து குடி அடிச்சு அடிச்சு உதைக்கிற நேரம் தான் உங்க தலையை வெட்டி எடுப்பான்னு சொன்ன ஒரு ஆள் நேரம் ஒரு நேரம் நீங்க பத்தாயிரம் பேரோடு அவன் மாட்டினா அவன் தலை சுக்குநூறாகும் அபு சுஃபியான் பின்னாடி முன்னாடி பத்தாயிரம் பேரோட ரசூலா தலை வேணும்னு கேட்டாங்க மக்கத்து வாசிகள்கிட்ட பொதுவாக அரபிகள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு தலையை வெட்டி சீவி பார்சல் பண்ணி ஊருக்கு அனுப்புவாங்க அவங்க கொண்டு போட்டு அந்த கொடூரமான வேலை பண்ணுவாங்க அது சாதாரண உங்களுக்கு தெரியும் அவங்க வளமா அது இஸ்லாத்துக்கு பிறகுமே அது நடந்து சென்ற ஹசன் அது விஷயத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அதாவது வெட்டி தலையை பெக் பண்ணி அனுப்புவார்கள் இல்லை உடம்போட உயிரோட பிடிச்சிட்டு வந்து சித்திரத பண்ணுவாங்க ஸோ அப்படி ரெடியாகி பத்தாயிரம் பேரை வச்சு மதீனாவை ரவுண்ட் அப் பண்ணி வந்தவர் டென் தௌசண்ட் ஒரு ஆள் ரெண்டு பேர் இல்லை பத்தாயிரம் பேர் கொண்டு வந்தாங்க திரட்டிட்டு நாங்கள் இன்றைக்கு அபு சூஃபியார் ரசூல்லாட மூலம் பையத்து பார்த்துட்டு அவருக்கு அல்லா அபு தாலிபுக்கு நரகமென்ற அதே வருது அபு சுஃபியான விஷயம் என்ன இவ்வளோ கொண்டா அந்த விஷயத்தில் எல்லாம் என்ன செய்கிறான் மக்காவுக்கு ரசூல்லா போகிற நேரம் க்ரௌட் கூடிட்டு அவர் ஒழிகிறார் கூப்பிடுறாங்க கூப்பிட்டு சொன்னாங்க யூசுஃப் நபி தண்டை நானாம்மார்கள் எடுத்து கொண்டு போய் கிணத்துல போட்டு கிணத்துல உள்ள புள்ளையை விற்று விற்ற புள்ள ஒரு வீட்டில் இருந்து அங்கே உள்ள ஒரு பொம்பளை பிடிச்சி அது பித்னாவா போய் நான் ஜெயிலுக்கு போய் எல்லாம் முடிஞ்சு ராஜாவை நிற்கிற நேரத்தில் வந்து நானமார்கள் நிற்கிற நேரம் நான் உங்களை என் ரப்பிடம் உங்களுக்கு மன்னிப்பு கேட்பேன் சுபகானல்ல ஏன் ரப்பிடம் உங்களுக்கு மன்னிப்பு கேட்பேன் என்ன கல்பு பெருமானார் போய் மக்கள் என்று சொல்றாங்க என்ன கொல்ல வந்தவர்கள் வெட்ட வந்தவர்கள் யூசுப் தன் சகோதர மன்னித்த மாதிரி உங்களை மன்னிச்சுட்டேன்றாங்க வெட்டி தலைய பார்சல் பண்ண கேட்டவர்கள் அந்த கல்வி லேசில் வராது சகோதரர்களே அப்படி ஒரு மன்னிப்பு ஒரு இந்த கல்வி எவ்வளவு வேதனைகளை தாங்கினால் அந்த இடத்துக்கு வரும் யோசிச்சு பாருங்கள் சோதனை தாங்கி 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 மன்னிப்பும் வந்தாலும் அப்ப அந்த அளவுக்கு தன்னுடைய தோழர்களும் இவ்வளவு பாதிக்கப்பட்டார்கள் அந்த பாதிப்புகளை சகித்தார்கள் அவர்கள் சபர் பண்ணினாங்க கொள்ள வந்தாங்க நடந்தாங்க யாருக்கு எப்படி ஜென்னான்னு தெரியாது என்றாலும் இந்த வாழ்க்கை அப்படியே நீங்க திரும்பி உங்களுக்கு புரியும் சோதனைகள் எந்த வடிவத்தில் வரும் என்று தெரியாது ரஹமத் அப்பதான் இறங்கும் அல்லாஹுடைய நல்லடியாக இருக்கு அப்படி என்றால் கவனமாக இன்னொரு விஷயத்தை நாம் அதுக்குள்ள போயிடுவோம் அல்லாஹ் ரபுல் ஆலமின்னு சொல்றான் வாழ்க்கையில் ரெண்டு கேட்கிறான் சபர் ஒன்று அர்ப்பணிப்பு இந்த ரெண்டும் தேவை ஜென்னாவுக்கு நுழையிறதுக்காக அல்லாவுடைய நல்லடியார்கள் அதுக்குரிய களத்தை அல்லாஹ் மதீனாவுலேயும் மக்காவுலையும் உருவாக்கி கொடுக்குறோம் என்ன களம்னு மக்கா மக்காவாசிகள் மதீனாவுக்கு வராங்க கிட்டத்தட்ட எண்பது சொச்சம் பேர் வராங்க வந்தால் முஹாஜிர்கள் மதீனாவாசிகளுக்கு இப்போ ஒரு சோதனை வந்தவங்க உடுத்த உடுப்போட வராங்க ஒன்றும் கையில் கொண்டு வரல என்ன பண்ணுறது வந்தவர்கள் வந்திருக்கிறாங்க இவங்க தான் இப்போ பார்க்கணும் அல்லாஹ் ரப்புல்லா இந்த சோதனை நிகழ்த்திற அன்சாரிகள் முன்னாடி வாராங்க ரசூலுல்லா உட்காந்து போட்டு சொன்னாங்க இதுல பாதி கொடுத்துருங்க சொத்துல பாதி இதுல இது இதுல இது அன்சாரிகள் கொடுத்தாங்களா இல்லையா அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே வெள்ளையா கருப்பா சிவப்பா நிறமா ஒண்ணும் தெரியாது ஊரை விட்டு வந்திருக்கிறாங்க பெருமானோர் வந்திருக்கிறாங்க இவ்வளவு காலமாக மெல்ல மெல்ல சிறுக சிறுக சேர்த்த சொத்து ஈச்சை பழத்தை வித்து எடுத்த சொத்து எடுத்த காணி எடுத்த பூமி இதெல்லாம் பாதி சொல்ல கம்ப்ரமைஸ் பண்ணி டென் பர்சன்ட் சொல்லுங்க நான் கொடுக்கிற யாரில் ரெண்டரை விதம் இட்ஸ் ஓகே சொத்துல பாதி நான் கொடுக்கணுமா ஒரு சஹாபி கேட்கல சிரித்த முகத்தோட கொடுத்துட்டு எனக்கு ரெண்டு வைஃப் ஒன்று நீங்க வாழுங்க பிரதர் அல்லாவுக்காக வந்த நீங்க வாழுங்கண்டா அல்லாஹ் சொல்றான் அவங்க குவாலிஃபைடு ஆகிட்டாங்க ஜென்னாக்கு அவங்க அவங்க லைஃப் ஆட் பண்ணிச்சாங்க என்ன கொடுக்குறோம் ஜென்னாடை கதவுக்கு இது அப்து ரஹ்மான் அவருக்கு எல்லாம் கொடுக்க போல வேணா துல்லணியால சூக் எனக்கு மாக்கட்டை மட்டும் காட்டுங்க மத்தத நான் பாக்கிறேன்டா எனக்கு மாக்கட்டை காட்டுங்க மத்த நாம் பார்க்குறேன் எனக்கு வேணாண்டா

தோழர்கள் வருகிற நேரத்தில் அவங்க கடைசி நாட்கள்ன்னு நினைச்சிட்டு தான் வருவாங்க இது ஃபைனல் மூமெண்ட்டை நடப்பாங்க முஸ் அபு கொண்டு வருகிறார் கஃபனோடு வருகிறார் அந்த இடத்துல அல்லாஹ் ஹராப்ல ஹஸ்ஜத் அவருடைய ரூஹை எடுக்கிறான் அல்லாஹ் வலியா அலமல்லாஹுல் அதின் ஜாஹதூமின் ஓய் அலமஸ் சாபிரி உங்களின் பொறுமையாளர்கள் யார் தியாய்கள் யார் அந்த அடையாளம் காலாம் அம்மா சிபு தும்மன் ததுகுருள் ஜென்னா ஜென்னா குல் நொலையை பார்க்குறீங்களான்னு கேட்குறானு முஸ் அபுரி உம்மேர் ரதி அல்லான்னு சொல்கிறாங்க நாங்கள் அவரை எடுத்து கஃபன் பண்ணுறோம் கஃபன் பண்ணினா தலை எடுத்து போட்டால் கால் தெரிகிறது இழுத்து பார்க்குறோம் தலை தெரிகிறது முடிவெடுத்தோம் தலையை மறைப்பதாக தலையை மறைச்சிட்டு இது கீரெண்டு புல் இருந்துச்சு புல்லை பிச்சு காலில் போட்டு நாங்கள் செஞ்சோம் அப்து ரஹ்மான் பின் அவுஃப் எப்போ சொல்கிறாரு தெரியுமோ ஒரு இஃப்தாரில் வச்சு எல்லாம் வச்சிருக்கிற நேரம் அல்லாஹ் எங்களுக்கே இந்த உலகத்தில் எல்லாம் தந்துருவானோ முஷாபு எல்லாத்தையும் கொடுத்தார் துனியா அவரைக்கு கொடுக்கவில்லை அல்லாஹ் எங்களுக்கு அங்கு குறைச்சிருவானோ துனியாவை தூங்க பயப்படுறார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களை துனியாவைக் கண்ட அஞ்சின ஒரு கூட்டம் ஜென்னாவை புரிந்த விதம் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே பெரும் கோடீஸ்வரர்கள் தன் மரண பயணத்தை போகிற நேரம் கஃபன் இல்லாமல் போனார்கள் சகோதரர்களே அல்லாஹனோட கோவமா குல்லாமன் தூபில்லா சும் மஸ்த கிம் அந்த சகோதருக்கு அல்லாவுடைய தூதுரன்னு சொன்னாங்க ஆமந்தூபில்லா சொல்லுங்க உறுதியான இல்லைங்க இதான் உபதேசம் நல்லடியார்களே இது பாலைவனத்து வரலாறில் ஒரு வீட்டு ரெண்டு வீட்டில் நடந்த கதை அல்ல இது பல இடங்களில் நடந்த கதை அல்லா கூட நல்லடியார்களே உங்களுக்கு தெரியும் ஜுலை அல்லான் அவர்கள் ரசூல்லா பொறுத்தளவில் ரசூல்லா அவங்க கேரக்டரே வேற அலங்கோலமான ஒரு மேலெல்லாம் ஒரு சொறி வந்த ஒரு ஆளை நீங்கள் அப்படியே பிடிச்சி மான பண்ணி இது பண்ணுவீங்களா ரொம்ப இதாக செய்வீங்களா அவரை பிடிச்சி மோந்து கொள்விங்களா கருப்படிமைகளை ரசூல்லா பிலால் இப்படி ரபாவோட ரசூலாக நடந்த விதமே ஆச்சரியம் மக்கா வெற்றி நேரம் அப்படி விரலால் எட்டி எட்டி பார்க்குறாங்க ஐந பிலால் அரபிகள் எல்லோரும் கை கட்டி பார்க்குற நேரம் ஒரு ஆபசியை கொண்டு போய் அசின் அசான் சொல்லுங்கண்டாங்க எல்லாரும் பார்த்தாங்க அரபி ஆஜமி இல்லைண்டாங்கிற சூழல்ல கருப்பர் வெள்ளியர் இல்லைண்டாங்கிற சூழல்ல பிலால் உங்களுக்குரிய ரசூலுல்லாவுடைய மாஜின் யாரும் கேட்கல காபத்துள்ள திறந்த நேரம் கொண்டாடுற நேரம் அல்லாவுடைய ரசூலில் அப்படி நெருக்கி வைப்பாங்க அதனால தான் பிலால் சொன்னாங்க ரசூல்லா மௌத்தான பிறகு எனக்கு ரசூல்லாவுடைய ரவுலாவை கடக்க இயலாது தாண்டி போகல அதை என்ன அனுப்புங்கன்னு நாங்கள் ஹலிஃபாட்டை வந்து கெஞ்சினாங்க எனக்கு மதியனால் இருக்க இயலாது ரசூலுல்லாட ஞாபகமே என்ன அனுப்புங்க நாங்கள் உமர் பின் கத்தாப்பெஞ்சாங்கன்னு அனுப்புங்க மதீனா விட்டு ஒவ்வொரு மூலையிலும் ரசூலுல்லா அவருக்கு ரசூல் அவரோட நடந்த விதமெல்லாம் அவரையும் நல்ல ஜுலேபி ரதில்லான்னு அவர்கள் ஒரு நாள் கூப்பிட்றாங்க ரசூல் ஜுலேபி என்னப்பா என்னன்னு கேட்குறாங்க முஸ்லீமில் பார்க்கலாம் இங்கே ஹதீஸ் என்னன்னு கேட்குறாங்க அது என்ன வேணும் அது என்ன நினப்பாரு கல்யாணம்லாம் முடிக்கலையான்னு கேட்குறாரு ஏன்னாடா அந்த ஹதீஸ் எப்படி வருதுன்னா ஜுலேபி பிரதே இல்லான பொறுத்தல்ல அலங்கோலமான மனுஷன் அவ்வளோ அலங்கோலம் அது என்னன்னு தெரியாது குஸ்த நோயா இல்லை என்னென்று ஹதீசில் அவ்வளோ வளரல அலங்கோலமான ஒரு கட்டணமாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கிற மாதிரி இப்போ ஒரு அலங்கோலமான ஒரு கரைக்கு எந்த பொம்பளையும் அவருக்கு கல்யாணம் முடிக்க மாட்டாங்க அந்த அளவுக்கான அலங்கோலம் அப்போ ரசூல் செல்லாலை சொல்லும் சொல்கிறாங்க ஜுலேபிப் என்ன கல்யாணம்லாம் முடிக்கலையா எனக்கு யார் யார் சொல்ல பொண்ணு தட போகிறாங்க நான் எப்படி கல்யாணம் முடிக்கிறது அந்த மாதிரி அவர் ரசூல் செல்லாலை சொல்லட்ட என்ன வேணும்னு கேட்குற நேரம் யாரும் ஜென்னா கல்யாணம்லாம் முடிங்க ஜுலேபிப் மதீனால அவர் இடத்த காட்டுறாங்க ரசோலா இங்கே போங்க ஊட்ட சொல்றாங்க ரசோலா எப்படி சரியாக மதீனா நாலேஜ் ரசோலாக்கு நல்லா இருக்குது எப்பயுமே காயம் கவுண்டிங் எடுப்பாங்க இஸ்லாமத்தை ஏற்றுக்கொண்டவங்க எத்தனை பேர் பொப்பியூலேஷன் என்ன எல்லாம் கவுண்டிங் இருக்கிற ரசோல்லாட்டு இந்த வீட்டுக்கு போங்க அது ஒரு பொம்பளை புள்ளி இருப்பா சலாம் சொல்லுங்க நான் சலாம் சொல்ல சொல்லுங்க அங்கே போய் பேசுங்க கல்யாணம் நடக்க நடக்கும்ட்டாங்க யார் ரசூ எனக்கா ஆ நடக்கும் போங்கன்ட்டாங்க இவர் போய் சலாம்னு சொல்லிட்டு அஸ்லாம் ரசூல்லா பொன் கேட்க சொன்னாங்க ரசூல்லாக்கா அவங்க வாப்ப சந்தோஷப்பட்டாரு அது அப்படியே வருது ரசூலாக்கா தரேன் நீ ரசூலாக்கு இல்லை எனக்கு கேட்க சொன்னாரு அவரு இதாயிட்ட உங்களுக்கா அப்படின்றாரு இழுக்குறாரு அது கலையா நடக்காது அந்த பொம்பளை புள்ள உள்ள என்று கேட்டு வர்ற இவர் போறாரு கூப்பிட்டு இங்க வாங்க அந்த அம்மா கேட்குறா அந்த பொம்பளை புள்ள ரசூல்ல என்ன உங்களுக்கு முடிக்க சொன்னாங்களா ஆமாண்டா அவ்வளோதான் அப்ப சரி சுபஹானல்லா இந்த யூதிகளை இன்றைக்கு நீங்க பார்க்க இயலாது தீனுக்காக ஹிஜாப் ரசூலுல்லாட உம்மத்தில் இருந்து ஹிஜாப பேன்றத்துக்கு இயலாத பொம்புளே அல்லாவுடைய நல்லடியார்களே அந்த அளவுக்கு கொஞ்சம் இதை போட்டா உங்களுக்கு கஷ்டமா ரசூலுல்லா சொன்னதுக்கு தந்த வாழ்க்கை ரெடி உங்களுக்கு தெரியும் உகதில் ஒரு பொம்பளை ரசூல்லாக்கு பல்லு காயமாயி நெத்தி காயப்பட்டு ரத்தம் போய் முறிச்சிட்டு கீழே விழுந்துட்டாங்க மதீனாக்கு ஸ்ப்ரெட் ஆகுது ரசூல்லா மவுத்துண்டு காஃபீர்களுக்கு ஸ்ப்ரெட் ஆயிட்டு ஓடி வார ஒரு பொம்பளை ரசூலுல்லாஹ் எங்கே எப்படி கண்டவர் சொல்கிறாரு உங்க வாப்பா மவுத்து இன்னாலிங்களா இவைங்கராஜ் வாப்பா மௌத்தா ரசூலுல்லாஹ் எப்படி உங்க ஹஸ்பண்டும் மவுத்து ரசூலுல்லாஹ் எப்படி உங்கள் மகனும் மவுத்து

அவர் அங்கே சுகமாக இருக்கிறார் அலமதுல்லாக்காக தங்களை முழுக்க கொடுத்தவர்கள் அன் தன்னுடைய உயிரை விட நபி மேல் என்பது மதீனா காட்டிக்கொண்டே இருந்தது மதீனா காட்டிக்கொண்டே இருந்தது அல்லாஹுடைய நல்லடியார்களே அப்படி ரசூலுல்லாவை நேசித்த ஒரு கூட்டம் அல்லாஹுடைய அவ்வளோ ரசூல்லா நேசித்துனா அந்த பெண் சொல்றா சரி நான் முடிக்க திருமணமும் நடக்குது ஜுலிபி பிரதிகளான சந்தோஷம் எப்படி இந்த என்ன ஒரு பொம்புல முடிச்சாண்டா எனக்கு கல்யாணமே இல்லைன்னு நினைச்சா என்ன ஒத்த சந்தோஷம் நீட்டி வைக்கலல்ல அவர் அப்பவே அல்லாஹ் கபூலாக்கிட்டான் ஜென்னாக்குரிய கபூலிய தப்பு நடக்குது இந்த உலகத்தில் ஒரு அமர்கடத்தை கொடுத்த இரவு அடுத்த நாள் அல்லாஹுடைய பாதையில் ஜிஹாதுக்கான அழைப்பு அம் திறக்கப்படும் நல்லா கேட்குறானே ஜிஹாதில் அவர் ஷஹீதாக்கப்படுறார் உமர் ரதி அவர்கள் கிட்ட நிற்கிறாங்க ரசூல்லா ரசூலுல்லா ஜிஹாது முடிஞ்சா ரசூல்லா போவாங்க ஒவ்வொரு தோழர்களையும் பார்த்துட்டு போவாங்க ரசூல்லா கேட்குறாங்க ஐன ஜுலேபிப் எனக்கு ஜுலேபிபை பார்க்கணும் எங்க ஜுலேபிப் ரசூலாக்கு தெரியும் ஜுலேபி மவுத் அண்ட் எனக்கு ஜுலேபிபு பார்க்கணும் உமர் பின் ஹத்தா பக்கத்தில் போகிறார் ரசூல்லாவோட எங்கேயோ தேடி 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 நிறைய குற்றயிர்கள் ஷஹீதாக்கப்பட்ட உயிர்கள் அல்லாவுக்காக தங்களை கொடுத்தவர்கள் தாண்டி போய் அந்த இடத்துல நிக்கிற தூக்கி நெஞ்சில் அப்படியே அரவணைக்கிறாங்க இது சாதாரண வார்த்தையில் காதலன் காதலிய பார்த்து சொல்லுவான் நான் உனக்குள்ள நீ எனக்குள்ள நாலு நாளைக்கு சாப்பாடு இல்லாடி விளங்குதா எனக்குள் உம பார்த்தங்க அந்த ஷகிதாக்கப்பட்ட உடம்பு அப்படி பிடிச்சிட்டு ஜன்னாவாக்குரிய அந்த அடையாளத்தை சொல்லிட்டு ஜிலேபிப் எனக்குள்ள யார சூழல்லா இந்த இடத்துல இந்த உமர் என்ன நீங்க இந்த வார்த்தை சொல்ற பாக்கியம் எனக்கு கிடைக்க கூடாதா யாரும் அல்லாஹுடைய நெல்லடியார்களே இந்த துணியா மாறி இருந்தது அவர்கள் சிரித்தது அழுதது தூங்கிறது எல்லாம் அல்லாவுடைய அல்லாஹுடைய நெல்லடியார்களே இதுதான் பயங்கரமா அவர்கள் சோதனை நேரம் சிரித்தார்கள் அவர்கள் வித்தியாசமான மனிதர்களாக இருந்தார்கள் அவர்களை கூப்பிட்டு துனியாவை கையில கொடுத்தான் நீங்க தான் அரசர்கள் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உலகத்தை ஆண்டார்கள் உலகமே எல்லாமே கீழே விழுந்தார்கள் படித்தவர்கள் அண்ணாந்து பார்த்தார்கள் குருவான் உலகத்தை ஆண்டது மதீனா தலைநகரமாக மாற்றப்பட்டது வேற எதனாலும் மதினா தலைநகரமாக்கப்படவில்லை அது மில்டரி பவரும் இல்லை அது ஃபைனான்சியல் அபிலிட்டியும் இல்லை அது எந்த எந்த ஒரு அதாவது எந்த ஒரு ரெவலூஷனும் இல்லை எந்த புரட்சியும் இல்லை மதீனா ஒயில் கண்டுபிடிக்கவும் இல்லை

முன்னாடி சென்றவர்கள் மீது சுமத்தின மாறி சுமைய எங்க தலையில வச்சிராதையா அல்லா நைட்டுக்கு தூங்க தூங்கப்பூக்களை சொல்றோம் அல்லாஹ் சொல்லி தர்றா இப்படி கேளுங்கடா

போகிறோம்னா ஒவ்வொரு நைட் லைப் அல் கோமில் காஃபிரி காஃபிர்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவி செஞ்சறியால் இது மௌத்து வரைக்கும் காஃபிர் பிரச்சனை இருக்கும் அல்லாஹுடைய பலஸ்தீனத்தில் மட்டுமில்லை ஃபன்ஸ் ஒரு நாள் அல் கோமில் அல்லாஹுடைய நல்லடியார்கள் அதனால் அதாவது என்ன பிரச்சனை ஒரு பிரச்சனை இல்லை நல்ல முறையில் அவரோட நடக்கணும் நல்ல முறையில் ஆகணும் ஆனால் தீனண்டு வரப்பில் ஷைத்தான் அது கேள்வியை உண்டாக்குவான் அல்லாஹுடைய நல்லடியார்களே புரிந்து கொள்ளுங்கள் அடிப்படையை புரிந்து கொள்ளுங்கள் இஸ்லாம் ஜென்னாவை அல்லாஹ் ரபுல்லாலமின் ஜென்னாவை தருவதற்கு ஒரு விலையை தீர்மானித்திருக்கிறார் அந்த விலை நம்முடைய வாழ்வு நம்முடைய நேரம் நம்முடைய காலம் இதுதான் நேரத்தை தொழுகைக்கு டைமை கொடுக்க இலம் நாங்கள் கொஞ்சம் எங்களுடைய பசியை அடக்கி கொண்டு நோம்பு பிடிக்கலாம்டா நாங்கள் கொஞ்சம் எங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எல்லாத்தையும் பார்த்து கண்கலங்குற நேரம் நாங்கள் அல்லாண்டு சொன்னோம்ண்டா நாங்கள் மிச்சம் நெருங்கிட்டோம் ஜென்னாக் மிச்சம் நெருங்கிட்டோம் ஜென்னாக் பாலைவனத்து வரலாறுகள் இன்றைக்கும் எங்களை அள வைக்கிறது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக அள வைக்கிறது அந்த பாசத்தை எல்லாம் எங்கள் கல்புகளில் போடுறார் இது சனது செயின் செயினாக வருது எங்களுக்கு முன்னாடி உள்ளவர்கள் அவர்கள் பேர் கொடுத்து விட்டார்கள் ஜென்னாவுக்கு அல்லாஹ் சொல்லுகிறார் அவர்கள் பேர் கொடுத்து விட்டார்கள் அவர்கள் லஹாமா கசபுத் லஹாமா கசபுத் ஓலக்கும்மா கசபுத்தும் அவர்கள் சம்பாதித்தது அவர்களுக்கு இப்போ உங்கிட்டேனென்றால் தான் பழைய கதை முடிஞ்சுட்டு அவர்கள் சம்பாதித்தது அவர்களுக்கு ஓலக்கும்மா கசப்பு நீங்கள் சம்பாதிக்கிறது உங்களுக்கு என்ன முடிவு நல்லா கேட்குறான் என்ன முடிவு அல்லாஹுடைய நல்ல இனி எத்தனை நாள் எங்களுக்கு கெழஞ்சிருக்குது எங்கள் வாழ்க்கையில் ஒரு அஞ்சாயிரம் நாள் ரெண்டாயிரம் நாள் நூறு நாள் ஐம்பது நாள் வெள்ள புடவையோடு எங்களை தூக்கி கொண்டு கபிரில் அடக்கப் போகிறார்கள் அப்போ சொல்லில் அதை யாரா இன்னொரு சுபஹானந்தா சொல்ல ஒரே ஒரு நாக்கு அசைக்க வாய்ப்பு அல்லாஹு அக்பர் சொல்ல பெருமானத்தனுடைய கடைசி நேரத்து வாய அசைக்க முடியாத நேரத்து இந்நிலையில் மௌத்தி சக்கராத் என்று சொல்கிற நேரத்து காலையில் ஃபாத்திமானாகி துடிச்சு துடித்து வாப்பா பார்த்து அழுகிறார்கள் உங்களுக்கு இவ்வளோ வேதனையாக ரசூல்லா அவ்வளோ ச இன்னலில் மௌத்தி சக்கராத் மூத்துக்கு ஒரு மயக்கம் இருக்கின்றாங்க ரசூல்ல்லா ஆனால் கடைசி மூணு வார்த்தைகளுக்கு முன்னாடி மூணு வார்த்தை எல்லாம் ஆறு வார்த்தை ஆய்க்கு முன்னாடி மூணு வார்த்தை ரசூல்லா சொன்னது சத்தம் வெளியே வரல ஆயானை காது வச்சு கேட்குறாங்க அல்லாஹ்லே

இப்ப சொல்லுங்க இது உங்களுக்கு தெரியுமா தெரியாது தெரியும் எதுக்கு இந்த மஜ்லிஸ் எதுக்கு ஈமானுடைய உறுதி இவைகள் திரும்ப புதுப்பிக்கப்படும் அல்லாஹ்வுடைய நைட்டுக்கு ஆமன ரசூலுர் உரிதியாக ஓளுவோம் திரும்ப சொல்லுவோம் இந்த மஜ்லிஸிகள் ஏன் தேவை உங்கள் உறவுகளுக்கு வேண்டாமா உங்க புள்ளைக்கு வேணாமா உங்க புள்ளைக்கு நைட்டுக்கு டின்னருக்கு போங்க அல்ஹம்துலில்லா சந்தோஷம் மறந்து ஒரு நாள் கழிங்க